சனி பகவானுடைய பார்வை இருக்கிற ராசிக்காரர்களை மட்டும் அவர் வந்து பாதிப்படைய செய்வாரு. சனி பகவானுடைய பார்வை இல்லாத ராசிக்காரர்களை ஒண்ணுமே செய்ய மாட்டாரு அப்படின்ட்டு நீங்க நினைச்சிடக்கூடாது. ஏன்னா சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்க செய்யும் போது அவருடைய பார்வை இல்லாத ராசிக்காரர்களையும் அவர் வந்து பாதிப்படைய செய்வார். எனக்கு தான் வந்து சனிக்கிழமை இல்லையே, அப்புறம் என்ன அவர் என்ன பாதிக்க போறாரு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா சனி பகவானுடைய பிடித்த கிழமை அப்படின்னா சனிக்கிழமை தான். இந்த சனிக்கிழமை அவருக்கு பிடிக்காத சில செயல்களை செய்யும் போது அவருடைய கோபத்திற்கு நீங்க ஆளாவீங்க. சனி பகவான் மாதிரி யாருமே ஒருத்தரை வளர விட்டதும் இல்லை, அவரை வந்து கீழே இறக்கணதும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். அதனால சனிக்கிழமை அவருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்து அவருடைய கோபத்துக்கு ஆளாகாதீங்க. அப்படி என்ன சனிக்கிழமை அவருக்கு பிடிக்காத விஷயங்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் வந்து அவருக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சனி பகவானை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. இன்னைக்கு சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். சனி பகவானுடைய பார்வை இருக்கிற, அதாவது அவருடைய பிடித்தம் இருக்கிற ராசிக்காரர்கள், அவங்க வந்து என்னுடைய ராசியில சனி பகவான் இருக்காரு அப்படின்னு நினைச்சா நீங்க சனிக்கிழமை தோறும் மறக்காம உங்க வீட்டிலேயோ உங்க ஊர்லயோ இருக்கிற விநாயகர் கோயில்ல போய் மாலையிலோ இல்லை காலையிலோ வார வாரம் மறக்காம தீபம் போட்டு வாங்க. தீபம் போட்டு வந்தா உங்களுடைய பார்வையிலிருந்து கொஞ்சம் விலகுவார். அதாவது அவருடைய கோபம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறையும். அதை வந்து விநாயகர் வந்து சரி பண்ணி விடுவார். இதே இது வந்து நீங்க தினமும் காலையில காலையில போய் விநாயகர் கோயிலில் வழிபட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனா மறக்காம வாரம் சனிக்கிழமை போய் வணங்குவது சிறப்பு. இந்த இவங்களுக்கு மட்டுமா அப்படின்னா சனிக்கிழமை சில செயல்கள் செய்வது மூலம் சனி பகவானுடைய கோபத்துக்கு ஆளாகும். அதாவது சனி பகவானுடைய பார்வை இல்லாத ராசிக்காரர்கள் அவங்கள தான் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். சனிக்கிழமை வந்து அவருக்கு பிடித்த கிழமை. அந்த பிடித்த கிழமையில சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடையில போய் எண்ணெய் வாங்குவாங்க. எந்த எண்ணெய் அப்படின்னு கிடையாது, எந்த எண்ணெயா இருந்தாலும் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எந்த விதமான எண்ணெய் வகையிலையும் வாங்கவே கூடாது. அப்படி வாங்கினா அவங்க குடும்பத்திற்கு கடன் உருவாகும், நிதி பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதே இது நீங்க என்ன காலி ஆயிடுச்சு, ஒரு வீட்டுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு என்ன காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க முன்கூட்டியே வெள்ளிக்கிழமையே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லாட்டி மறுநாள் சனிக்கிழமை காலையில பார்த்தோம் எண்ணெய் கம்மியாக தான் இருக்கு அப்படின்னா முடிந்த அளவு அன்னைக்கு ஒரு குறைந்த அளவே எண்ணெயை பயன்படுத்துங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கூட வாங்கி கொள்ளலாம். தயவு செய்து சனிக்கிழமை எண்ணெய் வாங்குவதை நிறுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா எண்ணெய் வாங்குனாங்கன்னா சனி பகவானுடைய கோபங்கள் உங்க மீது வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி துடைப்பம், ஒரு வீட்டுக்கு வந்து துடைப்பம் துடைப்பம் பிஞ்சிருச்சு, துடைப்பம் போச்சு, வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி துடைப்பம் வாங்குபவர்கள் சனிக்கிழமை வாங்கக்கூடாது. சனிக்கிழமை வாங்கினா அதே மாதிரி தான் உங்களுடைய நிதி நிலைமையில பற்றாக்குறை ஏற்படும். அதே மாதிரி கடன் வரும். சரி, இவருக்கு மட்டுமா அது பிடிக்காது அப்படின்னா இது செல்வத்தை கொடுக்கிற லட்சுமி தேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே கோவப்பட வைக்கும் அன்னைக்கு வந்து விளக்கமாறு வாங்கினா. இது இல்லைங்க, நீங்க சனிக்கிழமை கருப்பு ஆடை பயன்படுத்தினால் இல்லை கருப்பு காலணிகள் போட்டா சனி பகவானுக்கு உங்கள் மீது கோபம் ஏற்படும். ஏன்னா கருப்பு நிறம் அப்படிங்கிறது வந்து சனி பகவானுக்கு பிடித்த நிறம். அவருடைய வாகனமா இருக்கட்டும், அவர் பயன்படுத்துகிற நிறைய பொருட்களாகட்டும் கருப்பு நிறத்திலே இருக்கும். இதனாலதான் பல சுப நிகழ்ச்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து கருப்பு ஆடைகள் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னுவாங்க. குறிப்பா வந்து சனிக்கிழமை, சனிக்கிழமை வந்து அவருக்கு உகந்த கிழமை, அவருக்கு பிடித்த கலர், அந்த கலரை நாம் பயன்படுத்தும் போது அவருக்கு வந்து கோபம் வரும். அதே மாதிரி கருப்பு காலணிகள், செப்பல் இருந்து கருப்பு அணியக்கூடாது சனிக்கிழமை. இதனால என்ன ஆகுனாக்க, நீங்க பெரிய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு, நான் ஒரு தொழில் வச்சிருக்கேன், இந்த தொழில் மூலம் நான் முன்னேற போறேன் அப்படின்னா அந்த தொழிலில் ஒரு முடக்கம் வரும். அதுவும் இல்லாமல் அன்னைக்கு தொழிலே வந்து உங்களுக்கு டல்லாக தான் இருக்கும். தொழில் வந்து அன்னைக்கு ஒரு வியாபாரமே இருக்காது, வியாபாரம் இல்லாமல் அன்னைக்கு டல் அடிச்சுட்டே இருக்கும். அடுத்தது வந்து சனிக்கிழமை மது அருந்துதல். இன்னைக்கு வந்து மது இல்லாத நாடு அப்படின்றது எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு தமிழகத்துல மது அப்படிங்கிறது வந்து தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு வர நிலைமையில இருக்கு. இந்த மது வகைகளை நீங்க வந்து சனிக்கிழமை அருந்தக்கூடாது. ஏன்னா மது வகையில நீங்க அருந்திட்டு நீங்க அந்த போதையில பேசுற பேச்சுக்கள், வார்த்தைகள் நல்ல வார்த்தையா இருக்காது. ஆபாச வார்த்தைகள் இருக்கும், இல்லை அடுத்தவர் மனதை புண்படுத்துற மாதிரி வார்த்தைகள் இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகள் விடும்போது சில டயத்துல சனி பகவானுடைய பேரை சொல்லி தவறான வார்த்தைகள் பேச வேண்டியது வரும். இதனால என்ன ஆகுனாக்க சனி பகவானுடைய கோபங்கள் உங்க மேல திரும்பும். ஒரு உடல் அப்படிங்கிறது வந்து ஒரு சுத்தமா இருக்கணும். அன்னைக்கு வந்து ஆல்கஹால் வந்து உடலுக்குள்ள போகும்போது அது வந்து சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயம். அதே மாதிரி வார்த்தைகளும் வந்து பிடிக்காத வார்த்தைகள் பேசும்போது அவருடைய கோபங்கள் உங்கள் மேல் திரும்பும். திரும்பினா என்ன ஆகும், மறுபடியும் உங்கள் தொழில் முடக்கம் போடும், கடனை உருவாக்கும், உங்க வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவை உருவாக்கும். இதுதான் சனி பகவானுடைய வேலை.
சில பேர் கத்திரிக்கோல் இருக்கு, கத்திரிக்கோல் வாங்குறேன், கத்திரிக்கோல் தானப்பா என்னப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கத்திரிக்கோல் வந்து புது புதிதாக நீங்க கடையில் போய் வாங்காதீங்க சனிக்கிழமை. அதே மாதிரி யாராச்சும் கத்திரிக்கோல் கொடு அப்படின்னு கேட்டால் நீங்கள் கத்திரிக்கோலும் கொடுக்காதீங்க, கொடுக்கவும் கூடாது, புதுசு வாங்கவும் கூடாது. ஏன்னா இந்த கத்திரிக்கோல் வாங்குவது பண்ணுவது வந்து ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தெரியும். ஆனால் இந்த விஷயம் வந்து சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இதனால என்னன்னாக்க உங்க குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை நண்பர்களுக்குள்ளேயோ இல்லை உறவினர்களுக்குள்ளேயோ சச்சரவுகள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும். இதை வந்து டெஸ்ட் பண்ணிலாம் பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் கத்திரிக்கோல் கொடுத்து இல்லை வாங்கினவங்களா இருந்தால் கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே தெரியும், அன்னைக்கு குடும்பத்துக்குள்ளேயோ உறவினர்களுக்குள்ளேயோ சண்டை சச்சரவுகள் உருவாயிருக்கும். அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் அன்னைக்கு சனிக்கிழமை வாங்கக்கூடாது, இல்லை விற்கக்கூடாது. சின்ன இரும்பாக இருந்தாலும் அன்னைக்கு வந்து வாங்கவே கூடாது. அதே மாதிரி வீட்டில் பழைய இரும்புகள் இருக்குது, அப்படி இரும்புகள் இருக்குப்பா வீட்டில் வந்து வேஸ்ட்டாக கிடக்கு, இதை கொண்டு போய் விற்றா கூட காசு ஆகும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னா இரும்பு அப்படிங்கிறது வந்து சனி பகவானுக்கு ஒரு பிடித்த ஒரு உலோகம். அதனால் நீங்கள் இரும்பை வந்து வாங்கவோ இல்லை விற்கவோ கூடாது. அதே மாதிரி உடல் அப்படிங்கிறது சுத் சுத்தமாக வச்சுக்கணும். உடல் வந்து அன்னைக்கு குளிக்காமல், சனிக்கிழமை ஃபுல்லாக குளிக்காமல், எண்ணெய் தேய்க்காமல், தலை சீவாமல், ஒரு ஒரு சுத்தம் இல்லாமல் இருந்தீங்கன்னாக்க அதுவே வந்து சனி பகவானுக்கு ஒரு கோபத்தை உருவாக்கும். பார்க்கும்போது சுத்தமாக குளிச்சு இழிச்சு மங்களகரமாக இருந்தால் சனி பகவான் வந்து மகிழ்வார். அவர் மகிழ்ந்தாலே போதும், நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அவர் நம்மளை பார்த்தவொடனே கோபம் வந்துச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் நம்மளுக்கு கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும். அதனால எப்பயுமே சனிக்கிழமை நீங்கள் குளிச்சு இழிச்சு சுத்தமாக இருக்கிறதுக்கு, நீங்கள் மட்டும் இல்லைங்க, வீடுமே சுத்தமாக இருக்கிறதுக்கு வழியை பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய கோபத்துக்கு ஆளானால் அதோடைய கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஜோதிடத்தை நம்புற எல்லோருக்கும் தெரியும். ஜோதிடத்தை நம்பாதவங்களுக்கு அடுத்த விஷயம். ஆனால் அதே இது சனி பகவான் மகிழ்ச்சி அடைஞ்சான்னு வச்சுங்க, அவர் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கொடுப்பார் அப்படிங்கிற விஷயமும் தெரியும். அதனால சனிக்கிழமை நீங்க மேக்சிமம் வந்து சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயங்கள் செய்வதை குறைத்து கொண்டால் அவருடைய கோபங்கள் உங்க மேலேயே இருக்கிறத குறைத்து கொள்வார்.